காஞ்சியில் புதிதாக கட்டப்பட்ட மாளிகையில் ஆதித்த கரிகாலனும், தஞ்சை அரண்மனையில் நோய்வாய்ப்பட்ட நிலையில் அரசன் சுந்தர சோழனும், பழையாறையில் இளவரசி குந்தவையும், இலங்கையில் ராஜராஜ சோழனும் இருக்கிறார்கள். குடும்பத்தின் 4 தூண்களும் அவர்களின் 4 வெவ்வேறு திசைகளில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தஞ்சையை சுற்றி ஆபத்தும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. கரிகாலனுடைய நெருங்கிய நண்பரான வாணர்குல வீரன் வல்லவரையன் வந்தியத்தேவன் ஆதித்த கரிகாலனின் வேண்டுகோளுக்கிணங்க தஞ்சையில் இருக்கின்ற சுந்தர சோழனுக்கொரு ஓலையும் பழையாறையில் உள்ள குந்தவைக்கொரு ஓலையும் என்று 2 ஓலைகளை எடுத்துச் செல்கிறான். செல்லும் வழியில் வந்தியத்தேவன் சோழர்களுக்கு விசுவாசமான கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் ஓரிரவு தங்குகிறான். வந்தியத்தேவரும் சம்புவரையரின் மகனான கந்தமாறனும் நெருங்கிய நண்பர்கள். அந்த இரவு வேளையில் மாளிகையில் பெரிய பெரிய நிலக்கிழார்கள் மற்றும் ஜமீன்தார்களுடன் மதுராந்தகனை அடுத்த அரசனாக்குவதற்குரிய ரகசிய கூட்டம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார். இந்த ரகசிய கூட்டத்தை வந்தியத்தேவன் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்தான். அவ்வாறே ஆழ்வார்க்கடியானும் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருந்தார். யார் இந்த ஆழ்வார்க்கடியார்? இவர் ஒரு வீர வைரவர். சோழர் குலத்து முதல் மந்திரியான அனிருத்த பிரம்மராயருடைய நம்பிக்கைக்குரிய ஒற்றர். ஆழ்வார்க்கடியான் ஒரு நபர் மீது சந்தேகப்பட்டு அவரை பின்தொடர்ந்தபடியே காட்டினுள் நுழைகிறார். அங்கு வீரபாண்டியனுடைய ஆபத்துதவிகள் ஒரு திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், நாம் 2 குழுக்களாக பிரிந்து தஞ்சைக்கு ஒரு குழுவும் இலங்கைக்கு மற்றொரு குழுவும் என செல்வோம். சென்று ஒரே நேரத்தில் நம் எதிரிகள் மூவரையும் யமலோகம் அனுப்ப வேண்டும் என்பதே அந்த திட்டம். இதையெல்லாம் ஆழ்வார்க்கடியான் மறைந்திருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். வந்தியத்தேவன் இரவு நேரத்தில் தஞ்சைக்கு போக முடியாமல் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஆலயத்திற்கு பூக்கட்டி கொண்டிருக்கும் சேந்தன் அமுதன் என்னும் இளைஞர் வீட்டில் தங்கினார்.
அடுத்ததாக வந்தியத்தேவன் தஞ்சைக்கு சென்று சுந்தர சோழனிடம் கொடுக்க வேண்டிய ஓலையை கொடுத்துவிட்டு பழையாறைக்கு செல்கிறான். சுந்தர சோழனுக்குரிய ஓலையில், நான் புதிதாக கட்டிய பொன் மாளிகைக்கு நீங்கள் வரவேண்டும் என்று எழுதியிருந்தது. பின்னர் வந்தியத்தேவன் பழையாறையில் இருக்கும் குந்தவையிடமும் ஓலையை கொடுக்கிறான். அதை வாங்கிக் கொண்ட குந்தவை பதிலுக்கு மற்றொரு ஓலையை வந்தியத்தேவனிடம் கொடுத்து, இதை நீ இலங்கையில் இருக்கும் என் தம்பி ராஜராஜ சோழனிடம் கொடுக்க வேண்டும் என்கிறாள். வந்தியத்தேவனும் பூங்குழலி என்னும் ஓடக்கார பெண்ணின் உதவியுடன் கோடியக்கரையிலிருந்து இலங்கைக்கு புறப்படுகிறான். யார் இந்த பூங்குழலி? பூங்குழலி சேந்தன் அமுதனுடைய மாமன் மகளாவாள். அதாவது வாணியின் சகோதரனான தியாக விடங்கரின் மகள். அவளுக்கு முருகையன் எனும் சகோதரனும் இருக்கிறான். வந்தியத்தேவன் இலங்கையில் அருள்மொழிவர்மன் எனும் ராஜராஜ சோழனை தேடிச் செல்லும் போது ஆழ்வார்க்கடியாரும் அவர்களுடன் வந்து இணைகிறார். ஒரே நேரத்தில் 4 விதமான செய்திகள் ராஜராஜ சோழனின் காதுக்கு வருகிறது. அதாவது குந்தவை கொடுத்த ஓலையில், ராஜராஜ சோழா நீ உடனே தஞ்சைக்கு வா என்றும், ஆழ்வார்க்கடியான் மூலம் அனிருத்த பிரம்மராயர் கொடுத்துவிட்ட ஓலையில் நீ இன்னும் கொஞ்ச நாள் இலங்கையிலேயே இரு என்றும், ஆதித்த கரிகாலன் தனது இன்னொரு நண்பரான பார்த்திபேந்திர பல்லவன் மூலம் கொடுத்த ஓலையில் நீ உடனே காஞ்சிபுரத்திற்கு வா என்றும் இருந்தது. மேலும் நான்காவதாக இலங்கையில் சுதந்திர அரசை அமைக்க முயன்ற குற்றத்திற்காக சுந்தர சோழனின் ஆணையுடன் ராஜராஜ சோழனை கைது செய்து தஞ்சைக்கு கூட்டி வருமாறு பழுவேட்டரையரின் படைகள் கொடுத்த ஓலையில் இருந்தது பெரிய வேளான் முதற்கொண்டு அனைவரையும் திகைத்து போய் நிற்க செய்தது. ராஜராஜ சோழனும் பெரிய பழுவேட்டரையரின் கப்பலில் கைதியாக போக சம்மதிக்கிறார். அவருடன் வந்தியத்தேவனும் போகின்றான். இதில் இருக்கும் அனைத்து சதிகளும் நந்தினியுடையது. நந்தினியின் ஆட்டுவிப்பில்தான் ஒட்டுமொத்த தஞ்சை அதிகார வர்க்கமும் இயங்கிக் கொண்டிருந்தது. சுந்தர சோழனுக்கு தனது கடைசி மகனான ராஜராஜ சோழனை பார்ப்பதற்கு மிகவும் ஆசை. ஆனால் தான் சொன்னாலும் ராஜராஜ சோழன் போர்க்களத்தை விட்டு வரமாட்டார். அதனால் இப்படி ஒரு பொய்க்குற்றம் சொல்லி அரசாணை போட்டால் உடனே வருவார் என்று சுந்தர சோழனிடம் சொல்லி அவரின் அனுமதியுடன் பெரிய பழுவேட்டரையர் மிக பெரும் படையுடன் பல கப்பல்களில் இலங்கை சென்று அதை செய்து முடித்தார்.
அடுத்து என்னவாகப் போகிறது? ராஜராஜ சோழன் வந்தியத்தேவன் கடலில் வரும் வழியில் சந்திக்கப் போகும் மிகப்பெரிய ஆபத்துகள் என்ன? ஆதித்த கரிகாலனின் உயிருக்கு ஆபத்தா? சுந்தர சோழனை நெருங்கும் ஆபத்துதவிகள் என்ன செய்ய போகிறார்கள்? நந்தினியின் அடுத்த திட்டம் என்ன? தஞ்சையில் சோழர்கள் ஆட்சிக்கு முடிவு கட்ட பாண்டியர்களின் கனவு நனவாகுமா? வரும் வாரத்தில் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க.